Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இதில் பயின்று வந்துள்ள அணியை தேர்க. ஆன்சர் வந்து சொல் பின்வரு நிலையணி. பேயன்றோதும் மனக்குரங்கின் பேதலிப்பான் சீர்குலைந்தாய். இதில் உள்ள இலக்கணம் அறிக. ஆன்சர் வந்து உருவகம். நாத்தொலைவில்லை யாயினும் தளர்ந்து மூத்தவிவ் யாக்கை வாழ்கயல் லாண்டெனத். இதில் நாத்தொலைவில்லை யாக்கை என்ற சொல்லினுடைய பொருளை கண்டறிக. ஆன்சர் வந்து சொல் சோர்வின்மை உடம்பு. அல் செறிந்தன்ன நிறத்தினன் நெடியதானை நெருங்கலின் நீர்முகில் இடியினோடு எழுந்தாளன் ஈட்டினார் என்ற கூற்றுக்கு உரியவர் யார்? ஆன்சர் வந்து குகன். பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் என்று முழங்கியவர். ஆன்சர் வந்து திருவிகா. தாம் விரும்பும் பொருளை பெற வேண்டி ஓலை சீட்டில் கவிதை எழுதி அனுப்புவது. ஆன்சர் வந்து ஓலை தூக்கு. பரதர் தன் நாட்டிலே நாச மெய் தப்பாவி என் துணை புரியும் பான்மை என்னே இக்கூற்றுக்கு உரியவர் யார்? ஆன்சர் வந்து விதுரன். மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதனால் பிறப்பது. ஆன்சர் வந்து இர் இன். வீரர் அவர் மக்களிலே மேல்கீழ் என்று வில்லுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர் எனும் புகழுரை கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். கொற்கை முத்தினை சிறப்பித்து கூறும் இரு நூல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இதில் தகவையே தோற்கப்படாத சொல்லின் பொருளை அறிக. ஆன்சர் வந்து தன்மையதே துளைக்கப்படாத. எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பவை. ஆன்சர் வந்து ஒலி அணுக்கள். நடு திராவிட மொழிகளுடன் தொடர்பு இல்லாததை கண்டறிக. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் மூணு, அதாவது கொரகா அதுக்கப்புறம் கோத்தா. அடுத்து சொற்றொடரை ஒழுங்குபடுத்துக. பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. உமர் கய்யாம் டேஷ் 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 துறைகளில் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். ஆன்சர் வந்து கணிதம், வாணி வானவியல். ஆவி இடமை இடமிரு ஆகும் மேவும் வெண்மை மூக்கு உரம் பெறும் வன்மை. இதில் இடம் இரு உரம் என்ற சொல்லோடு பொருந்துவது எது பார்த்தீங்கன்னா கழுத்து மார்பு. தமிழ் மலர் என்ற இதழின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து கண்ணதாசன். வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்து புலிவாகும் இத்தொடருடன் தொடர்புடையவர் யார்? ஆன்சர் வந்து காளமேக புலவர். இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? அவற்றுள் எத்தனை மொழிகள் பேசப்படுவதாக இந்திய மானுடவியல் கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது? ஆன்சர் வந்து பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து. நேரிசை குறித்த செய்திகளில் தவறானதை தேர்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறில் நெடில் இணைந்து ஒற்றுடன் வரல், குறில் நெடிந்து நெடில் இணைந்து வரல். எந்த நான்கு காரணங்களால் நகைச்சுவை தோன்றும் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது? ஆன்சர் வந்து இளமை, எள்ளல், மடமை, அறியாமை. துயரங்களை தாங்கிக் கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய வீராங்கனை என பலரால் போற்றப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து மங்கம்மாள். சுரதாவை உவமைக் கவிஞர் என்று முதன் முதலாக புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் வந்து ஜெகசிற்பியன். குற்றியலுகரம், முற்றியலுகரம், குற்றியலுகரம் ஆகியவற்றினுடைய மாத்திரைகள் முறையே. குற்றியலுகரமாக இருந்தால் அரை மாத்திரை, முற்றியலுகரம் பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை, குற்றியலிகரம் பார்த்திங்கன்னா அரை மாத்திரை. சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பமானது என்று கூறி மகிழ்ந்தவர் யார்? ஆன்சர் வந்து சுரதா. பலாசுலை, படக்காட்சி, பொற்சிலை போன்றவைகள் டேஷ் புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டுகளாகும். ஆன்சர் வந்து விகார புணர்ச்சி. சங்க இலக்கியங்களில் யாமம், காதம் போன்றவை. ஆன்சர் வந்து அளவைகள். அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே என்ற வரிகளுக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா கம்பர். ஏழையாகி எளியவரினுடைய எளியவனாக வேண்டுமடா, தோழனாகி யாவர்க்கும் வேண்டுமடா என்று முழங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா கவிமணி. இனத்தில் சேராத ஒன்றை சுட்டுக. ஆன்சர் வந்து மதுரகவி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடர் குறிப்பது பார்த்தீங்கன்னா கால வழுவமைதி. உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தால் இப்பாடலை அருளியவர் யார் பார்த்தீங்கன்னா வள்ளலார். ஆமை வடக்காய் அரைநான் பணயம் போலிக்காக புத்தக பணயம் இப்பாடலடிகள் இடம்பெறுவது பார்த்தீங்கன்னா மருமக்கள் வழி மான்மியம். இம்பர் வான் எல்லை ராமணனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணன் நீ வென்றால் பாணி என்ற பாடலை எழுதியவர். ஆன்சர் வந்து அந்த கவி வீரராகவர். அறிவுள் அறிவை அறியும் அவரும் அரிய அரிய பிரம்மமே என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து குமரகுருபரர். திருந்த மெய்ந்த நூல்கள் அறிவாய் வரும் தீமையும் பொய்யும் களைவாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து துரை மாணிக்கம். ஊன் பெற்ற பகழியினால் அழிந்தும் வீழ்ந்தும் உணர்வுடன் நின் திருநாமம் உரைக்கப் பெற்றேன். ஆன்சர் வந்து வில்லி பாரதம். மாதிரத்துறை கேசரி நிகர்முகம் மதுதம் பூதர புயம் அசைதர இதில் மாதிரத்துறை பூதர புயம் என்ற சொல்லினுடைய பொருளை தருக. மலை மலை போன்ற தோல். கீழ்கண்டவற்றில் சலவரை சாரா என்றவர். ஆன்சர் வந்து பூதஞ்சேந்தனார். கீழ்கண்டவற்றுள் பூக்கோவில் என அழைக்கப்படுவது பார்த்திங்கன்னா திருவாரூர் கோயில். நூல்கள் கனித்தமிழில் அள்ளி அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பணியும் ஆற்றிட வேண்டும் என்ற பாடலின் ஆசிரியர் பார்த்திங்கன்னா சச்சிதானந்தன். என்பதத்தால் ஈதல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைய என்னும் வழக்கு. இதில் வழக்கு என்ற சொல் உணர்த்துவது பார்த்திங்கன்னா நன்னெறி. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நாடகத்துறைக்கு பெருந்தொண்டு புரிந்தவர் யார் பார்த்திங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். நகை செய்தன்மையினம் வெழியீத்தாய் துகள் பகைசெய் நெஞ்சமும் இப்பாடல் வரிகள் எந்த நூலில் உள்ளது? ஆன்சர் வந்து தேம்பாவணி. தனிக்குறிலை சாராது சொல்லின் இறுதியில் வல்லினம் ஊர்ந்து வரும் உகரங்களே. ஆன்சர் வந்து குற்றியலுகரம். டென் லிட்டில் ஃபிங்கர் என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அரவிந்த குப்தா. வினா எழுத்துக்களுடன் தொடர்பு அல்லாததை தேர்க. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு, அதாவது இ லு. காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் வந்து ஒரிகாமி. மனைக்கு விளக்கம் மடவாள் என்று கூறும் நூல் எது பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. அறிவை வளர்க்கும் அற்புத கலைகள் மூலமாக அறியப்படுபவர். ஆன்சர் வந்து ஜானகி மணாளன். எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்று நம்பிக்கை ஊட்டியவர் வந்து தாராபாரதி. இல்லானும் அங்கில்லை பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே என்று முழங்கியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் என்று கூக்குரலிட்டவர் பார்த்தீங்கன்னா வள்ளலார். இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து உரைநடை காலம். அம்புஜத்தம்மாள் யாருடைய எளிமையான தோற்றத்தினால் கவரப்பட்டு எளிமையாக வாழ்ந்தார்? ஆன்சர் வந்து கஸ்தூரிபாய். கேட்டார் பிணிக்கும் தகையவாம் கேளாரும் விரும்பும் வண்ணம் பேசுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் வந்து திருவிகா. தமிழ் பெரும் காவலர் பிறந்த ஊராக அறியப்படுவது பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில். உலகு குளிர எமது மதியில் என தொடங்கும் பாடல் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் உள்ள பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து வருகை பருவம். திருமந்திரம் சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து பத்தாம் திருமுறை. நகை செய் தன்மையினம் பிழி ஈத்தாய் துகர் என தொடங்கும் பாடல் தேம்பாவணியில் உள்ள எந்த படலத்தை சார்ந்தது? ஆன்சர் வந்து மகவருள் படலம். கீழ்கண்டவற்றில் எது பழந்தமிழரினுடைய இலக்கண நூல் ஆகும்? ஆன்சர் வந்து தொல்காப்பியம். இந்திய சீன போரினை போர் நடைபெறும் இடத்துக்கு சென்று செய்திகளை திரட்டிய பத்திரிகை பார்த்தீங்கன்னா லண்டன் டைம்ஸ். ஓவிய கலைக்கென தனி இலக்கண நூல் இருந்தது என்று கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். உலகம் உருண்டை வடிவமானது என்ற முதல் தமிழ் குறளுக்கு உரியவர் யார் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. பின் வருவனவற்றில் எவர் ஆத்திசூடி வெண்பாவை எழுதியவர் ஆவர்? ஆன்சர் வந்து அசலாம்பிகை அம்மையார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்னும் பாடல் திருவருட்பாவில் எந்த தலைப்பில் வரும்? ஆன்சர் வந்து பிள்ளை பெருவிண்ணப்பம். ஒரு ஏக்கர் பரப்பளவில் வளர்ந்துள்ள மரங்கள் எத்தனை பேர்களுக்கு தேவையான உயிர்காற்றை கிடைக்க செய்கின்றன? ஆன்சர் வந்து பதினெட்டு. சங்கரதாஸ் சுவாமி எழுதாத நூலை தேர்க. காலவரிஷி. கண்ணுக்கு அழகம் அழகு இரக்கம் கொள்ளல் என்று கூறும் நூல் எது பார்த்தீங்கன்னா சிறு பஞ்சமூலம். கீழ்கண்டவற்றில் எவர் இந்திர மாநகரை ஆண்டு வந்தவர்கள் ஆவர்? ஆன்சர் வந்து பஞ்ச பாண்டவர்கள். ஆரணி விலை குறைவு என்று கூறினார். இத்தொடரில் அமைந்துள்ள இடவா ஆகுபெயர் வந்து பார்த்திங்கன்னா இடவாகு பெயர். நாற்பதிர்மனின் கருத்து போரை தீர்த்தவர் யார் பார்த்தீங்கன்னா மேற்கண்ட எவரும் இல்லை. நீங்கள் ஒப்பு எல்லை ஏது எனும் பொருட்களை உணர்த்தும் வேற்றுமை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமை. அழகை குறிக்காத சொல்லை தேர்க. ஆன்சர் வந்து பொழிவு. பொருந்தாத சொல்லை தேர்க. ஆன்சர் வந்து தேவராசம். ஈரசெச்சி நான்கும் பாவிற்குரியவை பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. கோதைவில் குரிசில் அண்ணான் என்று கூறிய கொள்கை கோ கேட்டான் என்ற தொடர் யாரை குறிக்கும் பார்த்தீங்கன்னா ராமன். இரவின் அறுவடை என்ற சிறுகதையின் மூலம் அறியப்படுபவர். ஆன்சர் வந்து புவியரசு. தமிழ் இலக்கியத்தில் எழுத்து என்பதற்கு எந்த பொருளும் வழங்கப்பட்டிருந்தது? ஆன்சர் வந்து ஓவியம். காந்தியடிகள் மறைவால் உலகம் அழுதது இத்தொடரில் அமைந்துள்ள ஆகுபெயர் வந்து இடவாகுபெயர். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அகர வரிசைப்படுத்துக. ஆன்சர் வந்து ஆகாயம், காற்று, நிலம், நீர், நெருப்பு. தமிழ் மொழியிலுள்ள அறநூல்களில் முதன்மையானது பார்த்திங்கன்னா திருக்குறள். கீழ்கண்டவற்றில் வேணி என்ற சொல்லினுடைய பொருள் வந்து செஞ்சடை. இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என்கொணர்ந்தாய் பாண நீ என்றால் பாணி என்ற பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து அந்த கவி வீரராகவர். செய்யுளில் ஓசை குறையும் போது முதலிடை கடை சேர்ப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இணை எழுத்து. அங்கங்களையும் காட்சிகளையும் அமைத்து எழுதுவது கீழ்கண்ட எந்நூல் மரபாகும்? ஆன்சர் வந்து நன்னூல். சூடும் குலோத்துங்க சோழனென்றே எனைச் சொல்லுவரே இதில் உள்ள அடியை கண்டறிக. ஆன்சர் வந்து நெடிலடி. சிற்பம் ஒவ்வொன்றிலும் கதை அமைந்த கோயிலாக கருதப்படுவது? ஆன்சர் வந்து தாராசுரம் கோவில். பரபிரம்ம விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து காளமேக புலவர். ஐராதீஸ்வரர் கோவிலில் புடைப்பு சிற்பங்கள் எதை கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய கதை. வரும் வண்டி இதில் வரும் சொல்லினுடைய மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. வால்கிரஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து வாழ்க்கை. பொருந்தாத ஒன்றை தேர்க. ஆன்சர் வந்து தொழுமதில். ஒற்றளபெடையில் அளபெடுக்காத எழுத்துக்கள் வந்து எத்தனை பார்த்தீங்கன்னா எட்டு. கீழ்கண்டவற்றில் எது ஐகாரத்தினுடைய இணை எழுத்தாகும்? ஆன்சர் வந்து இ. சிறுமல்லி, நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருமல்லி வரிசைப்படுத்துக. Three four two one five. அடுத்தது யானை, கரும்பு சொற்களை குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா பகடு. கணித மேதை ராமானுஜனை காண வந்த ஹார்டியின் புகழ்பெற்ற டாக்ஸி எண் எது? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.